யார் யார் இந்த ஏசு அப்படின்றத நாம் ஒவ்வொரு வாரமா சிந்திச்சுக்கிட்டே வரோம் இந்த வாரம் நாம் பார்க்க போறது அவர் முடிவில்லா ராஜ்யத்திற்கு சொந்தக்காரன் அ பர்சன் ஹூ ஓன்ஸ் அ நெபர் லாஸ்டிங் கிங்டம் முடிவில்லா ராஜ்யம் இந்த வேதாகமத்துல பார்த்தோன்னு சொன்னா பழைய ஏற்பாட்டில இருந்து ஆதாமிய வாழ அவங்க பாவம் செஞ்சாங்க அந்த பாவ நிவாரண பலியா இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்து தன்னையே ஜீவ ஒப்பு கொடுத்து பாவ நிவாரத்துக்கு தன்னுடைய ரத்தத்தை சிந்தினார் அதுக்கப்புறம் அவர் உயிரோடு எழுந்தார் மீண்டும் படத்திற்கு ஏறி சென்று பிதாவின் வலது பாசத்தில் வீற்று இருக்கிறார்ன்றது நமக்கு நல்லா தெரிஞ்சது தான் இந்த பைபிள் இந்த வேதாகமோ முழுமை அடைஞ்சிருச்சான்னு கேட்டோன்னு சொன்னால் இல்லை இன்னும் ரொம்ப முக்கியமான ஒரு காரியம் இருக்குது அது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய இரண்டாம் வருகை வெளிப்படுத்தின விசேஷன்ற ஒரு ரெவலேஷன் அப்படின்ற ஒரு தனி புத்தகமே அவர் வர அவர் வர்றது அங்கே இருக்கக்கூடிய காட்சிகளை வேதம் ரொம்ப தெல்லு தெளிவாக சொல்லுது மனுஷகுமாரன் எப்போ வருவார் எந்த நாளில் எந்த நாழிகையில் வருவாரு அப்படின்றது தெரியாது ஆனால் ஒன்றே ஒன்று ஏசு கிறிஸ்து மீண்டும் கட்டாயம் திரும்ப வருவார்ன்றது சத்தியம் அவர் திரும்ப வரும்பொழுது ஃபர்ஸ்ட் டைம் வந்தார் எல்லாருக்கும் பாவமன்னிப்பு கொடுத்தாரு தன்னையே ஜீவபலியாக கொடுத்தாரு ஆனால் இந்த முறை அப்படி இல்லை வேதம் தெளிவாக சொல்லுது ராஜாதி ராஜாவாக நம்மளை நியாயம் தீர்க்கிறவராக இயேசு கிறிஸ்து வானங்களிலே வருவார் அவர் வரும்போது அவர் வந்த பிறகு புத்தகங்கள் திறக்கும் அவனவன் செஞ்ச கிரியைக்கு தக்க பலனை அவர் கொண்டு வராருன்னு வேதம் சொல்லுது நீங்கள் நன்மை செஞ்சால் நன்மை தீமை செஞ்சா தீமை ஆண்டவர் அதாவது ரொம்ப அழகாக ஒரு எக்ஸாம்பிளாக ஒரு ஓமையாக சொல்லியிருப்பார் செம்மறியாடு வெள்ளாடு ரெண்டாக பிரிப்பார் வலது பக்கத்தில் இருக்கிறவங்கள வாருங்கள் என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லுவார் இடது பக்கத்தில் இருக்கிறவங்க நீங்கள் யாருன்னு கூட எனக்கு தெரியாது பிசாசுக்கும் அவனுடைய அக்கினிக்கும் நீங்கள் போங்கன்னு விட்டுருவார் ஆண்டவர் வரும்பொழுது எல்லா காரியங்களும் சம்பவிக்கும் அந்த ராஜ்யம் அழிவில்லாத முட்டிவில்லாத ராஜ்யமாக இருக்கும் ஆண்டவர் ராஜாதி ராஜாவாக என்றென்ற சதா காலமும் வீட்டு இருப்பாரு இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம யோசிக்கலாம் எத்தனை காலம் சொல்லுவீங்க வராரு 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 வராரா சந்தேகம் இல்ல சொன்னவர் கட்டாயம் வருவாரு ஆனா அவர் இன்னைக்கு வராரோ வராரோ நாளைக்கு வராறோம் வராரோ அவர் எப்போ வந்தாலும் அவரை சந்திக்க நாம் ஆயத்தமா இருக்கிறோமான்றதுதான் கேள்வி அப்போ நாம ஆயத்தமா இல்லையான்றத முதல்ல சிந்திப்போம் அதுக்கப்புறம் அவர் எப்போ வராருன்றத பத்தி யோசிக்கலாம் வரு கட்டாயம் வருவார் அவர் நேரம் வரும்பொழுது கட்டாயம் வருவார் அவரை சந்திக்க மட்டும் என்றும் நாம் ஆயத்தமா இருப்போம் அடுத்த வாரம் ஏசியார் என்றது இன்னொரு தலைப்பில் சிந்திக்கலாம் சந்திக்க 사람들 까 야트마 켈켈 마니 다르해 사람들 까마켈켈 마니 다르해 라자디 라자